வணக்கம் அன்பர்களே. சென்ற பதிவில் இந்த வருடம் மேசராசிக்கு கோச்சார பலன் எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தோம். அந்த வரிசையில் தற்போது ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் கோச்சார பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல ரிஷப ராசியில் பிறந்த மாணவர் மாணவிகளுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்த வருஷம் படிப்பு மிக சிறப்பாக இருக்கும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் சென்று படிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டு அதுக்குண்டான முயற்சி எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு உடனடியாக அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். விளையாட்டு, கல்வி இரண்டிலும் இந்த வருஷம் இந்த ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவர்கள் நல்லா தேர்ச்சி பெறுவாங்க. பரிசு, பாராட்டு போல் தேடி வரும். அதே சமயத்தில் இதுவரை புரியாதது இனி புரியும். இதுவரை ஏதாச்சும் ஒரு கல்வி, ஒரு கலையோ கற்கணும், புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வருஷம் முயற்சி பண்ணாங்கன்னா உடனுக்குடனே அது நிறைவேறும். மொத்தத்தில் ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு இந்த வருஷம் ஒரு அருமையான வருஷம், சிறப்பான வருஷம். முயற்சிக்கு தகுந்த அதுக்கு மீறிய பலனை நல்லபடியாக கிடைக்கும். அடுத்து ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களின் தொழில் மற்றும் பொருளாதாரம் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வருஷம் தொழில் சிறப்பாக இருக்கும். பழைய தடைகள்லாம் நீங்கும். புதிய நபர்கள் அறிமுகமாகி உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்பாங்க. விசுவாசமான வேலை ஆட்கள்லாம் இந்த வருஷம் நல்லா கிடப்பாங்க. தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சிக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் இந்த வருஷம் நல்லா பலிதமாகும். அரசு தரப்புல இருந்தும் ஆதாயமும் கடன் வசதிகளும் கிடைச்சி முன்னேறுவீங்க. வெளிநாடு சென்று வேலை செய்யணும்னு முயற்சிக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் இந்த வருஷம் முயற்சி பண்ணாங்கன்னா நல்ல இடத்துல வேலை அமையும். நீண்ட கால ஆசைகளும் விருப்பங்களும் இந்த வருஷம் நல்லா நிறைவேறும். கடன் வாங்கி அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். கடன் வாங்கி அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். வீடு, மனை, தோட்டம் இது மாதிரிலாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். சில பேருக்கு அசையா சொத்துக்கு பதிலாக இந்த பண்ணை வைக்கிறாங்கல்ல, ஆடு மாடு பண்ணலாம், அதெல்லாம் இந்த வருஷம் நல்லா ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வருஷம் முயற்சி எடுத்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். மொத்தத்தில் பொருளாதாரம் இந்த வருஷம் நல்லாயிருக்கு. சரி, குடும்ப வாழ்க்கை இந்த வருஷம் எப்படி இருக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். ஏற்கனவே ஏதேனும் ஒரு காரணத்தினால் கசப்பான சம்பவங்களினால் பிரிந்து போன தம்பதிகள் இந்த வருஷம் ஒன்று சேருவாங்க. ஆறுவது சினம் மாறுவது மனம். இந்த வருஷம் எல்லாம் மாறும், மகிழ்ச்சியாக தருணமாக இருக்கும். வாழ்க்கை துணைக்கு பரிசு பொருட்கள், அதாவது நகை ஆபரணங்கள்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய வைக்கக்கூடிய பாக்கியம் உண்டாகும். கணவன் மனைவி மற்றும் குடும்பத்தினர் சேர்ந்து இன்ப சுற்றுலா போகக்கூடிய பாக்கியமும், வாழ்க்கையில் உயர்வுகளும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒத்துழைப்பு நடந்தக்கூடிய வருஷமாகவும் இந்த வருஷம் இருக்கும். அதே மாதிரி திருமணமாகி புத்திர பாக்கியம் இல்லையேன்னு வருத்தப்படக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த வருஷம் புத்திர பாக்கியம் உண்டாகும். ஏற்கனவே கல்யாணம் ஆகி புத்திர பாக்கியத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியான தருணமும், பெருமைப்படக்கூடிய அளவுக்கு பிள்ளைகள் நடந்து கொள்வதை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய வருத்தம் இது விஷயமும் நடக்கும். அதே சமயத்தில் ரிஷபராசி நேயர்கள் அன்பர்கள் என்ன செய்யணும்னா, தாய் தந்தையோட ஆரோக்கியத்துக்கு இந்த வருஷம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்களுடைய தாய் தந்தையர் உடலில் சற்று பாதிக்கும். அதனால் நம்ம வருத்தப்பட நேரக்கூடிய சம்பவம்லாம் உண்டாகும். அதனால் சின்ன சின்ன வியாதிகள் வந்தாலும் உடனுக்குடனே மிக கவனம் கொடுத்து பார்த்துக்குங்க. சரி, நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க, கெட்டன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ நன்மை பெருக தீமை குறைய ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் இந்த வருஷம் சங்கடகர சதுர்த்தியில் விநாயக பெருமானையும், அமாவாசை பௌர்ணமி காலத்தில் காளி, பிடாரி, வாராகி, சாமுண்டீஸ்வரி, துர்க்கை, பிரத்யங்கரா தேவி போன்ற உக்ரமான பெண் தெய்வங்களையும் வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் அதிகரிக்கும், தீயவை குறையும். மொத்தத்தில் இந்த வருஷம் ரிஷபராசி ராயர்களை பொறுத்தவரையிலும் முக்கால் பங்கு நல்லதாக இருக்குது. நன்றி அன்பர்களே. அடுத்து மிதுன ராசி நேயர்களின் ராசி பலனை பார்ப்போம்.